உடலில் வந்து பல பிரச்சனைகள் வருது. ஒவ்வொரு தடவை ஒரு ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரியும் அவங்களுடைய காலநிலைகளுக்கு தகுந்த மாதிரியும் உணவு முறைகள் மாறுது. கொரோனா காலத்துக்கு அவங்களோட உணவு முறையில் மக்களோட மாற்றங்கள் என்னென்ன பார்க்குறீங்க?
அவங்கவுங்க உணவை சாப்பிடுங்க, அவங்கவுங்க உணவுகளை சாப்பிடுங்க. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றத நிறுத்துங்க. இப்போ வந்து குமோட்டோ சுமோட்டோலாம் வாங்காதீங்க, வீட்டில் சமைங்க. புரியுதா? கற்பூரவள்ளி, துளசி, ஆடாதொடை, தூதுவளை, இது எல்லாத்தையும் வந்து கஷாயம் வச்சு பயன்படுத்துங்க. மஞ்சளும் தேனும், இன்னும் 2 செட்டிகை மஞ்சள், 2 சொட்டு தேன் தினந்தோறும் சாப்பிடுங்க. நுரையீரலுக்கு நல்லது. புரியுதுங்களா? உங்களுடைய உடம்பை பாதுகாத்து கொள்வதற்கு பயன்படுத்த வேண்டிய பொருள்கள் புதினா துவையல், கருவேப்பிலை துவையல், இஞ்சி துவையல், பூண்டு துவையல், கொத்துமல்லி துவையல், இவைகளெல்லாம் வந்து அடிக்கொரு தரம் பயன்படுத்துங்கள். முருங்கைக்காய் சாப்பிடுங்கள். முருங்கைக்கீரையை வாரத்துக்கு ஒரு முறை சமைத்து சாப்பிடுங்கள். சாறு அப்படியே வந்து அடித்து குடிக்காதீங்க, சமைத்து சாப்பிடுங்கள். அனைத்து மல்டிவிட்டமின்களும் இருக்கிறது. புரியுதுங்களா? உங்கள் வீட்டு உணவுகளை மீன் சாப்பிடுங்க, முட்டை சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க, விட்டமின் சி அதிகமாக உள்ள சத்துக்களை சாப்பிடுங்கள். இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. சூரியன்கிட்ட போய் கொஞ்சம் பிச்சை எடுங்க. ஆமாம், அது பிச்சை தான் எடுக்கணும், வேறு வழி கிடையாது. சூரிய ஒளி உடம்பில் படுவது போல் சூரியனிடத்தில் போய் நில்லுங்கள். யாசகம்தான் கேட்கணும். என்னடா இப்படிலாம் சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. ஆமாங்க, பின்ன எப்படி சொல்கிறது? சூரிய ஒளியே படாமல் வாழணும்னு நினச்சா நோய் வருமா வராதா? இப்போ கொரோனாவுக்கு என்ன சொல்கிறான்? ஏன்னா சூரிய ஒளி உடம்புக்கு தேவை. அது காற்றோட்டமான இடங்களில் இருங்கள். இப்போ வந்து ரூம் அடைச்சிக்கிட்டாதீங்க, ஜன்னல்லாம் திறந்து வைங்க. ஒன்று ஒன்றா புதுசு புதுசாக சொல்கிறாங்க. புரியுதுலா? எல்லா இதெல்லாம் வேறு விஷயம், அது நமக்கு வேண்டாம். நாம் கரெக்டாக இருப்போமே. இதெல்லாம் செய்யுங்க. ஆமாம்.